ஊர லாலா ஊத்திக்கிறியா? என்ன லாலா வேணாவா? சைஸ் சாப்பிட்றியா? எத்தனை ஐஸ் வேணும்? எவ்வளோ கொய்யாக்க பாருங்க அவன் வாயில. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஊர்ல செம்ம மழைங்க. இங்க பாருங்க, காலையில ஆறரை மணிக்கே சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. மறக்காம உங்க ஊர்ல எங்கெங்க மழை பெய்யுதுன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மழையில வந்து எல்லாம் கொஞ்சம் சேஃப்டியா பத்திரமா இருங்க. வெளியே ரொம்ப எங்கேயும் போகாதீங்க. ஏன்னா மழை டைம்ல தான் வந்து அங்கங்க கரண்ட் கம்பி அறுந்து விழும், நம்மளுக்கு தெரியாது. அப்புறம் வழி வழியில போறப்போ பள்ளம் மேடு எல்லாம் இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து நம்ம ஊர்ல வந்து அந்த பிரச்சனைலாம் இல்லை. ஒரு ஒரு சில ஊர்ல சென்னையில அந்த மாதிரிலாம் இருக்கும். எல்லாரும் பார்த்து பத்திரமா இருந்துங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம சமைக்க போகலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மிளகா போட்டு சாம்பார் தான் வைக்கலாம். பருப்பு வந்துட்டு இருக்கு. மிளகா போட்டு இது கூட வந்து தக்காளி போட்டு கடைஞ்சி தான் நல்லாயிருக்கும். என்னண்ணா வீடியோ எடுக்கல? ஐயோ, ஸ்ரீவனிமா வீடியோ எடுக்கிறாங்களா? பாருமா, எப்படி வீடியோ எடுக்கிறீங்க? ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி வந்து நீங்கள் எடு ஸ்ரீவனிமா வீடியோ. ஆ இப்போ எடுங்க. பாப்பாவும் வீடியோ எடுக்கிறா பாருங்க. ஐயோ, நான் டேஸ்ட் பார்க்குறியா? வேணாவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு கடைஞ்சாச்சு. நாங்கள் பருப்பு கடைஞ்சிச்சு, உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. இன்னும் யார் போகல, அதனால் அப்படியே விட்டுருக்கேன். சாம்பார் தாளிச்சிடலாம் அதுக்குள்ளார.
என்னம்மா போட்ட?
பெருங்காயத்தூள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து இந்த பருப்பு ஊற்றிக்க வேண்டியதுதான்.
சாம்பார் எப்படி கொதிக்குது பாருங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். இதுக்கு வந்து நீங்கள் எந்த பொரியல் வேணாலும் வச்சுன்னு சாப்பிட்லாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹலோ ஹாய் சொல்லுங்க நானா. ஹலோ ஹாய் நீங்க சொல்லுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா இப்போ இங்கே இப்படி சிரிச்சிட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அப்படியே அழுவ போறா. அது எதுக்குன்னு நீங்களே பாருங்க. ஏன் அழுவுற? ஏன் நான் அழுவுற? லாலா ஊத்திக்கிறியா? என்ன லாலா வானாவா? சைஸ் சாப்பிட்றியா? எத்தனை ஐஸ் வேணும்? கிண்டர் சாய் என்னண்ணா வேணும் உனக்கு சொல்ல? அழுவாத அம்மா தண்ணி ஊத்தல உனக்கு. லாலா வேணும். சீ, இங்க பாரு இங்க பாரு. தாத்தா ஐஸ் வேணும் சொல்லிட்டா? ஃபோன் பண்ணு, தாத்தாக்கு ஃபோன் பண்ணு.
தாத்தாக்கு ஃபோன் பண்ணிட்டா? நான் தாத்தாக்கு ஃபோன் பண்ணிட்டா?
எத்தனை ஐஸ் வேணும் உனக்கு?
அங்கே
எத்தனை எத்தனை ஐஸ் எத்தனை ஐஸ் வேணும் பாப்பாக்கு? எத்தனை ஐஸ் வேணும் காட்டு.
ஐயோ வரல சிரிப்பு பாரா, அப்படியே சிரிப்பு.
சரி தண்ணி ஊத்திக்கிறியா?
ஏய் கம்னரி, அழ வைக்காதடி குழந்தைய.
வானாவா? ஆ சரி வானா, தண்ணி உனக்கு அப்பாவுக்கு ஊத்திடலாமா?
தண்ணி எனக்கு நான் ஊத்திக்கிறேன், நான் ஊத்துறேன்.
அப்பாவுக்கு ஊத்திடலாமா?
உனக்கு வானா, உனக்கு வானா, உனக்கு வானா, உனக்கு வானா, நான் ஊத்திக்கிறேன்னா அப்பா நான்.
சரி, இப்படிதான் அழுகுறா. ஆனா அழே நிறுத்திடுவா, நீங்களே பாருங்க. சரி வா வா. சரி சாமி. ஐயோ ஐயோ, என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு எங்க அம்மாக்கு, எங்க அம்மாக்கு என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு? இந்தா இந்தா இந்தா. ஏய் ஸ்ரீவாணிமா லாலா ஊத்திக்க போறீங்களா? ம் சரி, இது இதை கழட்டிட்டு இரு இரு. இவ்வளோ நேரம் எப்படி அழுதுட்டு இருந்தாங்க, இப்ப சிரிக்கிறாங்க பாருங்க. வானாவா?
One hour later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இது நம்ம செஞ்சிடலாம், ரெடி பண்ணிடலாம் வாங்க. குக்கரில் போட்டதுனால இந்த மாதிரி கொல கொலன்னு இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கடாயில் வந்து கட் பண்ணி வேக வைப்பாங்க. அது ஏன்னா ஒன்று ஒன்று பெருசு பெருசாக இருக்கும் உருளைக்கிழங்கு. இது வந்து நம்மளுக்கு சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் குக்கர்லேயே போட்டேன். உருளைக்கிழங்கும் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே வந்து இது சப்பாத்தி, தோசை இல்லை சாதத்துக்கு எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்க, ஸ்டீவ் அன்னைக்கு தண்ணி ஊற்றணும், அவ்வளோ சீக்கிரம் போய் கொய்யாக்காய் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுன்னு இருக்கா. என்னை கூட்டிட்டு போய் ஒரே அமக்கலம், கொய்யாக்கா இருக்க போலாம் வான்ட்டு. தினைக்கும் இது ஒரு வேலை டியூட்டி எங்களுக்கு. எங்கம்மா போய் அறக்கணும் கொய்யாக்கா? அது பேர் என்ன கொய்யாக்கா சொல்லு? கொய்யா பழம். ஆ காட்டுங்க, கொய்யாக்காய் எவ்வளோ வச்சுருக்கீங்க? ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க. ஐயோ எவ்வளோ கொய்யாக்கா பாருங்க அவன் வாயில. எவ்வளோ காய் வாயில பாருங்க. அந்த கச்சி வச்சுக்க அதை நல்லா நசுக்கி கச்சிட்டு அந்த இனிப்பெல்லாம் எடுத்துட்டு அந்த சக்கையை எனக்கு கொடுப்பா, இல்லைன்னா அம்மாவுக்கு கொடுப்பா.
யாரும் திட்டாதீங்க. தலை குளிச்சுட்டு ஸ்ரீவாணி வந்து கொய்யாக்காய் சாப்பிட்றாங்கன்னு யாரும் திட்டாதீங்க. அவளுக்கு சரியா போயிடும். இருந்தாலும் வந்து
கொய்யாக்கானா பெருசா கொடுக்கல இல்ல இல்ல நானா சும்மா கொஞ்சோண்டு குத்துருக்கும்.
ம்.
உனக்கு எந்த டான்ஸ் நானா ரொம்ப பிடிக்கும்? ஆ ரஜினி தாத்தா டான்ஸா? எப்படி ஆடுவார் ரஜினி தாத்தா டான்ஸு? ஏ ராமையா நான் சடக்கு போ அப்படி அப்படிலாம் பத்துக்குன்னு ஆடுவாரா? பாருமா பாருங்க, ஸ்டீவனி சொல்றா பாருங்க, அப்படிலாம் பத்துட்டு டான்ஸ் ஆடுவாராம் ரஜினி தாத்தா. மறக்காம உங்களுக்கும் ரஜினி தாத்தா இதே மாதிரி தான் டான்ஸ் ஆடுவான்னு தெரிஞ்சா ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க ஸ்டீவன். ஆ வா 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 ராமையா வா. நல்லா இருக்குது டான்ஸு. ஆனா மழையில போய் நனையலாமா? மழையில போய் நனையலாமா? உனக்கு மழை பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும் உனக்கு மழை? அவ்வளோ பிடிக்குமா? சரி, உனக்கு எப்படி கோவம் வரும் ஸ்ரீவாணிமாக்கு? அப்படி கோவம் வரும். செம்ம மழைங்க நம்ம ஊர்ல. இங்க பாருங்க, கொஞ்ச நேரம் மழையிலேயே எவ்வளவு தண்ணி பாருங்க. செம்மையா இருக்குங்க மழை.
என்ன Lalitha அது ஊறுகாவா?
மாங்காய் ஊறுகாப்பா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல், மாங்காய் ஊறுகாய், சாம்பார். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா மழை டைமுங்க. ஆனால் பாருங்க, நம்ம வீட்டில் பாருங்க சீத்தாப்பழம் மரத்தில் எவ்வளோ பழுத்து இருக்கு பாருங்க. இந்த சைடு சாப்பாடு, இந்த சைடு சீத்தாப்பழம், இந்த சைடு தட்டு ஃபுல்லாக அப்பளம். சி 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 எங்க மேலே இருக்கான் சீத்தாப்பழம். ம் அவ கடிப்பாளாம், நீ கடிமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் இதுதான் சமைச்சோம். இந்த சமையல் தான் சிம்பிளான ஒரு சமையல் தான் இருந்தாலும் வந்து எல்லாமே ஹெல்த்தியான பொருள் தான், சூப்பராகவும் இருக்கும். மழை டைமில் வந்து இந்த மாதிரி சாப்பிட்றது நல்லா இருக்கும். அதை விட சுட சுட சாப்பிட்றது இன்னும் நல்லாயிருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே பாய். சரி, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுமா? ஆ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இல்லை, அவங்க இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக அப்பளம் சாப்பிட்டு இருக்காங்க.